என்ன ஆத்தா, என்ன ஐயா, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் சாதனை விளக்க பொதுக்கூட்டம். அது கலைஞரோட பிறந்த பிறந்த நாளை முன்னிட்டு தும்பப்பட்டி மாதிரி ஒரு தன்மானம் மிக்க ஒரு ஊர்ல எங்களை கூப்பிட்டு பேச அழைச்சதுக்கு முதல்ல கழக நிர்வாகிகளுக்கும், குறிப்பா ஒன்றிய செயலாளர் அண்ணனை நான் வந்ததுலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். பேர் ஒருத்தவங்க பேரை கூட எழுதி வைக்காம சொல்றாரு அப்படின்னா இப்படி ஒரு நல்ல ஒன்றிய செயலாளர் உங்களுக்கு கிடைச்சிருக்காரு. இது உண்மையிலே உங்களுக்கான பெருமை. சொல்லும் போது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, உரிமையா மாமா தம்பி அண்ணன் சொன்னாரு. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அடுத்து இப்ப இந்த கூட்டம் எதுக்கான கூட்டம்ன்றத நான் அப்புறம் சொல்றேன். முதல்ல எங்களை எதுக்கு இங்க அழைச்சாங்கன்னு தெரியுங்களா? எது திராவிட முன்னேற்ற கழகத்தோட பெரிய நீண்ட நெடிய வரலாறு தெரியுங்களா? ஐயா அலெக்சாண்டரு நம்ம ஐயாவோட நெருங்கிய நண்பர்னு துண்டு போட்டாரு. இப்ப தங்கச்சி பேசுச்சு, அதுக்கப்புறம் நான் பேசினேன். இந்த இடைவெளி இருக்குல்ல, எனக்கும் ஐயாவுக்குமே நாற்பது வயசு நாற்பது வயசு வித்தியாசம் இருக்கும். இன்னைக்கு எனக்கு ஒரு முப்பது வயசுனா ஐயாவுக்கு ஒரு எழுபது வயசு இருக்கும். அதோட சேர்ந்து என் தங்கச்சியும் பேசுது அப்படின்னா இந்த மாதிரியான இடைவெளிக்குள்ள ஒரு கழகம் தமிழ்நாட்டுல செயல்படுது அப்படின்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் செயல்படும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா நம்ம தங்கச்சி வந்து பேசுச்சு, எந்த கட்சியை வாச்சோ இல்ல எந்த ஒரு இயக்கவாதிகளையோ இல்ல எந்த மதத்தையோ இல்ல எந்த சாதியையோ இழிவுபடுத்தி பேசுச்சா? பேசல. நம்ம தலைவரோட திட்டங்களை அடுக்கி அந்த பிள்ளை கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரம் பேசின பிள்ளை எந்த ஒரு யாரையும் திட்டி திகட்டி எதுவும் பேசல. நம்ம தலைவரோட சாதனையை மட்டும் பேசிச்சு. அதனாலதான் ஒரு நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தை இப்படி ஒரு மேடை போட்டு ஒசத்தியா பேசுற தெம்பும் திராணி இருக்கிற ஒரே கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அதனாலதான் எங்களை மாதிரி ஒரு பிள்ளைகளை கூப்பிட்டு அலங்கரிச்சிருக்காங்க. இன்னைக்கு எத்தனையோ கட்சிக்காரங்களாம் புதுசு புதுசா கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப வெளிப்படையா சொல்றேன், இது புண்ணிய பூமி. கக்கனையாவோட ஒரு நினைவிடத்துக்கு எதிர்த்தாப்புல இருந்து இன்னைக்கு நாங்க பேசுறோம். எங்களை மாதிரி பயல்களை இப்ப வர்ற எத்தனையோ நடிகர்கள் இருக்கார்ல, அவங்ககிட்ட மட்டும் அனுப்பிச்சுங்களே டவுசரை கலட்டி விட்டுருவோம். ஏன்னா நாங்கெல்லாம் கலைஞரோட பேர பிள்ளைங்க. இன்னைக்கு ஐயா மாறு அம்மாச்சிமார்களுக்கெல்லாம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரோட பயன் பெறாத யாராச்சும் ஒரு ஆளை சொல்ல முடியுமா? இன்னைக்கு பாமக இருக்கலாம், எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும், எந்த இயக்கவாதிகளா வேணாலும் இருக்கட்டும், என்ன மதத்தை வேணாலும் இருக்கட்டும், ஆனா தமிழ்நாட்டுல இன்னைக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் பயன் பெறாதவங்க யாராச்சும் ஒரு ஆளை சொல்ல முடியும்னு சொல்லுங்க பாப்போம். ஏன்னா ஒரு காலத்துல தமிழ்நாடு முழுக்க வெறும் குடிசையா இருந்துச்சு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்னா குடிசையா இருக்கக்கூடாது, முதலாம் கார வீட்டை அமைக்கணும்னு முத முத குடிசை மாற்று வாரியம்னு ஒரு வாரியத்தை அமைச்சு இருக்கிற குடிசை வீட்டெல்லாம் நகர்த்திட்டு கார வீடு போட்ட ஒரே தலைவர்னா அது நம்ம தலைவர் தான்.
இன்னைக்கு நீங்க எல்லாரும் எடுத்து பாருங்க, ஒண்ணும் இல்ல, சுத்தி முத்தி பாத்தீங்கன்னா பெரும்பாலான குடிசை வீடுகளே இல்லை. இதுதான் தலைவரோட மிகப்பெரிய சாதனை. இன்னைக்கும் எல்லா வீட்லயும் கரண்ட் இருக்கு. சமீபத்துல கூட நான் ஒண்ணு படிச்சேன், உத்தரப்பிரதேசத்துல ஒரு பையன் மின்சாரம் இல்லாமையே பத்தாவது வகுப்பு தேர்வாயிருக்கான். எப்ப எப்ப ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த செய்தியை படிச்சேன். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுலயே தமிழ்நாட்டுல மின்சார வாரியம் ஒரு வாரியத்தை அமைச்சவர் கலைஞர். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கரண்ட், உங்களுக்கெல்லாம் நம்ம விவசாயம் தானே பண்றோம். யாராச்சும் விவசாயத்தை கரண்ட்டுக்கு எதுவும் காசு வச்சு கட்டுறீங்களா? கட்டும் போது என்ன சொல்லுவாங்க, ஒரு நிலத்தை விற்கும் போதே, கிணத்தோட விற்கும் போதே கேட்கிற முதல் வார்த்தை ஃப்ரீ கரண்ட் இருக்கு. எப்படி ஃப்ரீ கரண்ட் இருக்குன்னு வாங்க. அந்த ஃப்ரீ கரண்ட்னு சொன்னதுக்கான வார்த்தையை உருவாக்குனது யார் தெரியுமா? அது நம்ம தலைவர். அப்பேற்பட்ட ஒரு சூழலை வகுத்தவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். ஏன்னா ஏன் நாங்க இதெல்லாம் சொல்றோம் தெரியுங்களா? எது எங்களுக்கு எப்படி இது தெரியும்? இப்ப நாங்கெல்லாம் இப்ப பிறந்த பிள்ளைய எங்களுக்கும் அந்த தலைவர் அப்டேட்டா இருக்காரு தெரியுங்களா? அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம தலைவர் தாங்க முத முத இனி வர்ற காலம் கணிப்பொறி காலம், கம்ப்யூட்டர் காலம்னு சொல்லி கணிப்பொறிய அப்பவே அப்ப இருந்த தகவல் துறை அமைச்சர்கிட்ட சொல்லி கம்ப்யூட்டர் இந்த தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தவர். எத்தனையோ ரோடெல்லாம் குண்டு குழியுமா இருக்கும். முத முத சாலை மேம்பாட்டு வசதின்னு ஒரு வசதி அமைச்சு சாலை அமைச்சு கொடுத்தவர் கலைஞர். ஏன் நம்ம அம்மாச்சியெல்லாம் இன்னைக்கு வந்து கல்யாணம் பண்ணி பிள்ளையெல்லாம் பெற்று இன்னைக்கு ஆடி அசைஞ்சு போய் உட்காந்துருக்கீங்க. ஆனா உங்களுக்கெல்லாம் சொத்துல சம உரிமை ஒரு உரிமையை கொடுத்து உங்க புருஷன்மாருங்க முன்னாடி உங்களை தன்மானமா நிப்பாட்டினார்ல, அவர் தான் கலைஞர். ஏன் உங்களெல்லாம் முதியோர்னு ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு உரிமை தொகையை கொடுத்து முதியோருக்கான உரிமை தொகை கொடுத்தவர் கலைஞர். இதெல்லாம் எதுக்கு தெரியுமா நாங்க விளக்கி சொல்றோம்? நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு மித்த மன மாநிலங்களை விட முன்னேறி இருக்கு. ஏன் முன்னேறி இருக்குன்னா விதை போட்டவன் என் தலைவர். ஆமா, இன்னைக்கு விதை போட்டு இன்னைக்கு நிலமா உரமா நாங்க நிக்கிறோம்னா இதுக்கெல்லாம் காரணம் தலைவர். சமீபத்துல நான் செக்கடியில பேசினேன். அப்போ ஒரு வார்த்தை சொன்னேன். அங்க இருக்க ஊர்க்காரெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்ன தெரியுமா வார்த்தை சொன்னேன்? நாங்க அப்பெல்லாம் மாடு வச்சிருப்போம். அந்த மாடு வைக்கும் போது அதுக்கு உரத்தை வாங்க ஒத்தக்கடை, என் ஊரு ஒத்தக்கடையில இருந்து நான் வண்டியில வரணும்னா இன்னைக்கு ஹைவேஸ் வந்துருச்சு. அன்னைக்கெல்லாம் ஹைவேஸ் இல்லை. வர்றது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரம் ஆகும். வந்து செக்கடி தெருவில் அப்பெல்லாம் இன்னும் அந்த உரக்கடைலாம் இருக்கு. அப்படி உரக்கடையில வாங்க வந்த பையன் ஒரு சி திமுகவோட சாதாரண தொண்டை இன்னைக்கு உரமா ஆகி உங்க முன்னாடி இருந்து பேசுறேன்னா இதை விட ஒரு பெருமை என்ன இருக்க முடியும்? இந்த பெருமையை கொடுத்தவர் யார் தெரியுமா? மாச்சி, உங்களுக்கு தான் ரொம்ப புரியுற மாதிரி சொல்றேன். இந்த பெருமையை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரோட வாரிசு, இப்ப தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர், நம்ம தளபதியாவோட மகன், இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் தான் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தாரு. இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு ஏன் நான் உங்களை விளக்கி உங்களை சொல்றோம் அப்படின்னா, அந்த மனுஷன் கொடுத்ததுதான் ஏதோ ஹீரோ மாதிரி நாங்கெல்லாம் போராடுறதெல்லாம் எங்களை அவ்வளவு கொண்டாடுறாங்க. எங்க அப்பா அத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. இதெல்லாம் விளக்கி உங்களை சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு தமிழ்நாடு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்னா அதற்கு இந்த நான்காண்டு ரொம்ப முக்கியமான ஆண்டு. இந்த சாதனையெல்லாம் என் தங்கச்சி சொல்லிடுச்சு. நான் அந்த சாதனையை சொல்லி உங்களை இன்னமும் அதே இதுக்குள்ள நான் ஓட்டன்னு விரும்பல. நான் ஒரு நாலஞ்சு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் நேரே முடிச்சுக்கிறேன். ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, கக்கன் ஐயாவோட பிறந்த மண்ணுல ஒரு நேர்த்தியான ஒரு இடத்துல வந்து நான் பேசுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தும்பப்பட்டி இன்னைக்கு நீங்க கூகுள் அடிச்சாலும் சரி, வேற எங்க அடிச்சாலும் சரி, ஒன்னே ஒண்ணு, நீங்கெல்லாம் தியாகத்துக்கு பேர் போன ஊர், தியாக சீலர் பிறந்த ஊர். ஒரு காலத்துல கக்கன் ஐயா ஒரு கூட்டத்துல, அதாவது ஒரு கூட்டத்துல திருச்சியில பேசிட்டு ஒரு அரசு விழாவுக்காக சென்னைக்கு போகணும். போகும்போது அந்த மனுஷன் என்ன பண்றாரு அப்படின்னா, ரயில்வே ஸ்டேஷன்ல படுத்துக்கிறாரு. எங்க ஐயாக்களுக்கு நிறைய அந்த கதை தெரியும், தெரியாத இளம் தலைமுறைகள் தெரிஞ்சுக்கணும், அதனாலதான் சொல்றோம். ரயில்வே ஸ்டேஷன்ல படுத்து கிடக்கிறாரு சென்னை ட்ரெயினுக்காக. படுத்து கிடந்த மனுஷன் அங்க இருந்த போலீஸ்காரர் என்ன பண்றாங்க, லத்தியை வச்சு தட்டி, ஏய் யாரியா நீ எந்திரியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எந்திரிச்சு இந்த மனுஷன் ஒரு எளிமையான உடை போட்டிருப்பாரு, கந்த அடை. அந்த உடையில எந்திரிச்சு தோலெல்லாம் தட்டி தூசிலாம் தட்டிட்டு, ஐயா நான் தாயா தமிழ்நாட்டோட போலீஸ் மந்திரி, அடிச்சவன் போலீஸ், ஆனா அந்த போலீஸ் கிட்டயே நான் தாயா தமிழ்நாட்டோட போலீஸ் மந்திரின்ற பிறந்த ஊர் இந்த ஊர், பிறந்த மண் இந்த மண். அதனால உங்களோட இருப்பிடம் எப்பேற்பட்டதுன்றத நீங்க பாத்துக்கோங்க. இன்னைக்கும் பெரும்பாலான இளம் தலைமுறை பிள்ளைகளுக்கு தெரியாது. எங்க ஐயா சொல்லியிருக்காரு, ஒரு காலத்துல கக்கன் ஐயா வந்தார் அப்படின்னா எல்லாரும் ஆட்டோமேட்டிக்கா வழி விடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் மேல வந்திருக்குன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் நம்ம ஐயா. இன்னமும் நம்ம அக்ரிகல்ச்சர் காலேஜ் இருக்குல்ல ஒத்தக்கடைக்கு அடுத்து, அந்த அக்ரிகல்ச்சர் காலேஜுக்கு உருவானதுக்கு மிக முக்கிய காரணம் நம்ம ஐயா. நீங்க என்ன நினைக்கலாம், என்னடா ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தோட மேடையில கக்கன் ஐயாவை பத்தி இந்த பையன் பேசுறேன் அப்படின்னா, இதையும் பேசுறதுக்கு திராணியும் தெம்பு ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது எங்களுக்கு தான் இருக்கு. ஆமால, ஏன்னா கலைஞர் இன்னைக்கு என்ன பண்ணாரு சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா, எல்லா சாதியும் அர்ச்சகராகலாம் சொன்னாரு. இன்னைக்கு இருக்கிற தலைமுறை பிள்ளைகளுக்கு அது தெரியுமா? ஏன் எல்லா சாதியும் அர்ச்சகராகணும்னு இவங்க நினைக்கிறாங்க? இது தப்பு இல்லையான்னு தான் நினைப்பாங்க. இப்ப இருக்க பல விஷயம் தெரியாதுனே, நம்ம அவங்க ஒன்றும் குத்தமும் சொல்ல முடியாது. ஆனா ஒரு காலத்துல கோயில்ல போய் நம்ம தொழுவது கூட உரிமை இல்லை. கேட்டா, ஏய் நீ இந்த சாதி போ, நீ இன்ன வகையரா போ அப்படின்னு ஒதுக்குனாங்க. ஒதுக்குன ஒரு வகையராவை ஓட விட்ட ஒரே ஒரு அரசாங்கம்னா, ஒரே ஒரு தலைவர்னா நம்ம தலைவர் தான். அதனாலதான் இன்னைக்கு நம்ம எல்லாம் கோயில்ல போய் வெறும் தொழுவதற்கு உரிமை கேட்டோம். ஆனா இன்னைக்கு கடவுளை தொடுவதற்கு உரிமை கொடுத்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என ஒரு அறிவிப்பை கொடுத்தார்ல, அதுதான் நம்ம தளபதி. அதுவும் ரொம்ப வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, அம்மாச்சிக்கு ரொம்ப விளக்கி சொல்றேன். இன்னைக்கு போலீஸ்காரங்க ஆம்பளை பிள்ளைகளாம் போலீஸ்காரனா இருக்கான். ஆனா பெண்கள் எப்படி தெரியுமா போலீஸ்காரனாங்க? இதே மாதிரி ஒரு ஊர்ல பெரியார் பேசுறாரு, பெண்களெல்லாம் வீட்டுல முடக்கி வைக்காதீங்க, பெண்கள்லாம் வந்து ஒரு அடுப்பு ஊதக்கூடாது, அவங்கள வந்து ஒரு ஒரு குற்றத்துக்குள்ள அடக்கக்கூடாது அப்படின்னு பேசும்போது கலைஞருக்கு மூணோ நாலு வயசு தான் இருக்கும். அந்த சூழல்ல பெரியார் சொன்னது, பெண்கள் அனைவரும் காவல்துறையிலையும் இராணுவத்திலையும் பணியமர்த்தப்படணும், அவங்க கையில லத்திய கொடுங்க அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு என் அம்மாச்சிமார்களுக்கெல்லாம் என் அக்காமார்களுக்கெல்லாம் புருஷன் லத்தியை கொடுத்து அடிக்க சொன்னா போட்டு வெளுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா ஒரு போலீஸ்கார அம்மா வந்து அடிக்கணுன்றத உரிமையை யார் சொன்னதுன்னா தலைவர் பெரியார் சொன்னார்.
ஹலோ. ஆ, பேசிருச்சு. தெரில, இந்த அந்த அண்ணன் பேசிக்கிருக்காரு.
தந்தை பெரியார் சொல்லும் போது கலைஞருக்கு மூணோ நாலு வயசு தான் இருக்கும், சின்ன பையன்.
இந்த பேசிக்கிருக்காரு. ஆ, சரி.
ஆனா தலைவர் கலைஞர் முதலமைச்சரா பதவி ஏற்றோனே காவல்துறையில் பெண்கள் பணியமர்த்தப்படலாம் ஒரு ஆணையை வெளியிட்டாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனையோ பெண் பிள்ளைகள் போலீஸ்காரங்களா பணியமர்த்தப்படுறாங்கன்னா அதுக்கு காரணம் நம்ம தலைவர் தான். நம்ம எல்லாத்துலயுமே முதல்ல இந்த தமிழர்கள்னாலே ரொம்ப முக்கியமானவங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன தெரியுமா, இந்த ஊர் பகுதியை சேர்ந்த எண்ணற்ற தாய்மார்கள், வியாபாரிகள், விவசாயிகள் எல்லாரும் நம்ம டங்ஸ்டன் சுரங்கம் தம் அமைச்சிருவாங்கன்னு சொல்லி ஒட்டு மொத்தமா நீங்க போராடி இங்கிருந்து கிட்டத்தட்ட நம்ம தமுக்கத்து வரைக்கும் நடந்து வந்தீங்க பாருங்க. ஒட்டுமொத்த இந்தியாவே மிரண்டுச்சு. யாரா அவங்க, எப்படி இவ்வளவு பேரை கூப்பிட்டாங்க? ஒன்னே ஒண்ணுங்க, அன்னைக்கு நீங்க எல்லாம் வரும்போது சாதி மத இன மொழி எல்லாத்தையும் கடந்து ஒரு மண்ணுக்காக வந்து நின்னீங்க பாத்தீங்களா, இதுதான் நம்ம தமிழ்நாடு. இந்த மாதிரியான ஒரு சூழல், ஒரே சூழலை நான் ரொம்ப வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ஒன்றிய அரசால மத்திய அரசால கொண்டு வரப்பட்டது. உங்களுக்கு தான் தெரியும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை நடத்தின ஆட்சி அதிமுக ஆட்சி. அந்த அதிமுக ஆட்சியை நடத்தி கிட்டத்தட்ட பதிமூணு பேரை சுட்டு கொண்டாங்க. அப்ப இருக்கிற எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் அப்படின்னா, என்னங்கய்யா பதிமூணு பேர் உங்க ஆட்சியில சுட்டு கொண்டாங்க, என்னதுக்காக போடுறாங்க, அவங்க இருப்பிடத்துக்கு தானே போராடுறாங்க, எதுக்கு சுட்டு கொண்டீங்கன்னு தெரியும் போது எனக்கு தெரியாது, நான் இப்பதான் எந்திரிச்சு வந்தேன், தூங்கி எந்திரிச்சு வந்து இப்பதான் செய்தியை பார்த்தேன்னு சொன்ன ஒரு தலைவர் தான், சொன்ன ஒரு முதலமைச்சர் தான் அன்றைய அதிமுக முதலமைச்சர். ஆனா நம்ம மாவட்ட செயலாளர் மாண்புமிகு எனது அரசியல் ஆசான் இதே கிராம சபை பொதுக்கூட்டத்துல வந்து நாங்க திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் டங்ஸ்டன் சுரங்கம் அரிட்டாப்பட்டி அந்த சுற்று வட்டார பகுதிகளில் அமைக்கப்படாதுன்னு சொன்னார். அது நம்ம தலைவர் நான் முதலமைச்சராக இருக்கும் வரை டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படாதுன்னு சொன்னார். இதை எப்படி விளக்கி உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒருவேளை இன்றைய காலகட்டத்துல அரிட்டாப்பட்டி மட்டும் அதிமுக ஆட்சியில இந்த சுரங்கம் அமைக்கிறது அதிமுக ஆட்சி இருந்திருந்தா இனியாரும் எடுத்துப்பாங்க, இனியாரும் அவங்க சுரண்டிருப்பாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? நம்ம தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்லும் போது சிரிக்கல, ஒரு இருமாப்பு முகத்தோடு நிமிர்ந்து பார்த்தாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி கூன் வளைஞ்சு முதுகெலும்பெல்லாம் வந்தவர். ஆனா இன்னைக்கு திமுகவுல ஒரு பாமர தொண்டனை கூட கூப்பிட்டு கேளுங்களே, நான் சுயமரியாதைக்காரன்னு சொல்றேன். இந்த வித்தை கொடுத்தவர் நம்ம தலைவர். இதுதான் நமக்கான பெருமை. நீங்க எங்க போனாலும் ரொம்ப நேர்மையா நான் சொல்றேன், இந்த ஊரு இந்த மண்ணு வேற வேற விதமான மதங்களுக்கும் வேற வேறமான மொழிகளுக்கும் என்னென்னமோ அரசியல் பண்ணாலும் இங்க ஒன்னத்தையும் புடுங்க முடியாது. இன்னைக்கும் தமிழ்நாடு இந்த அளவுக்கு மேன்மையா இருக்கிற காரணம் என்ன தெரியுங்களா? இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல மட்டும்தான், அதாவது இந்தியாவுல ஒரு நூறு பல்கலைக்கழகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுல மட்டும் இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகம் இருக்கு. இந்தியாவில தான் படிச்சவங்க அதிகம். இன்னைக்கு வடநாட்டுக்காரங்க இங்க வந்து வேலை பார்க்குறாங்க, ஆனா இங்க இருக்கிற யாரும் வடநாட்டுக்கு போய் வேலை பார்க்கல. ஏன்னா அப்ப இருந்து இப்ப வரைக்குமே ஆளும் திராவிட மாடல் அரசாங்கம், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வழி வந்து அந்த அரசாங்கம் ஒன்னே ஒண்ணு இந்த மக்களை சொல்லுது, படிங்க படிங்க படிங்க. ஏன் சொல்லுது தெரியுங்களா? எதுக்கு உங்களெல்லாம் படிக்க சொல்லுது தெரியுங்களா? உண்மையை நான் மட்டும் ரொம்ப எளிமையா சொல்றேன். என் தாத்தா பேரு கருப்பையா, அவர் ஒன் ஒன்னா நம்பர் திமுக தொண்டை, கலைஞர்னா உயிர். எங்க அப்பா பேரு பன்னீர்செல்வம். எங்க தாத்தா பேருக்கு பின்னாடி கருப்பையான்னு ஒரு ஜாதி பட்டம் இருந்துச்சு. பேரை சொல்லி சொல்லுவோம் அப்படி சொல்லுவாரு, கருப்பையான்னு சொல்லி ஒரு ஜாதி பட்டத்தை. பொது இடம் நாங்க ஜாதியை சொல்லலை. எங்க அப்பா ஆஹ் புத்தகடை, எங்க அப்பா அடிச்சார் பாத்தீங்களா, இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு பேரை புள்ள பேசுறேன், ஒரு ஐயா உங்க ஐயா பேரை சொல்றாரு பாத்தீங்களா, இந்த மாதிரியான ஒரு சூழலை வகுத்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம். ரொம்ப சந்தோஷங்க ஐயா. எங்க ஐயா இல்ல, இன்னைக்கு உங்க முன்னாடி நான் பேசுறதை எங்க ஐயா ஆன்மாவா கேட்பாரு. நான் என்ன சொல்ல வந்தேன், ஆஹ் எங்க ஐயா பேரு கருப்பையா, பேருக்கு பின்னாடி ஒரு ஜாதி பட்டத்தோட இருந்தார். எங்க அப்பா பன்னீர்செல்வம், பேருக்கு பின்னாடி எந்த ஒரு பட்டமும் இல்லை, படிச்ச பட்டமும் இல்லை. ஆனா பிரசாந்த் இன்னைக்கு பிடெக் ஐடி ஒரு இன்ஜினியர் ஆயிருக்கேன்னா இந்த மாதிரியான சூழலை வகுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு என் தலைமுறைக்கு அடுத்து ஜாதின்றது ஒண்ணே இருக்காது. ஏன்னா நாங்களாம் தாயா பிள்ளையா பழகிறோம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த கூட்டத்துல யார் என்ன சாதின்னு தெரியாது, யார் என்ன மதம் தெரியாது. நாளைக்கு நம்ம ஒன்றிய செயலாளர் ஒரு பெரிய விசேஷம் வச்சா கூட பத்திரிக்கை அடிக்கும் போது வெறும் இந்துக்களை மட்டும் வச்சு போட்டு பத்திரிக்கை அடிக்க மாட்டார். அதுல இஸ்லாமிய சகோதரரும் இருப்பாங்க, கிறிஸ்தவ சகோதரரும் இருப்பாங்க. ஊர் முழுக்க சாப்பாடு போடுவார், யார் வேணாலும் வந்து சாப்பிட்டு போகணும்னு சொல்லுவான். இந்த மாதிரியான ஒரு மாண்பு இந்தியாவிலே தமிழ்நாடுங்கிற ஒரே ஒரு மாநிலத்துல மட்டும்தான் இருக்கு, வேற எந்த மாநிலத்திலையும் இல்லை. இதெல்லாம் உங்கள்ட்ட விளக்கி சொல்றதுக்கான காரணம் என்ன தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கிறதுலயே தமிழ்நாட்டுல எமர்ஜென்சி பீரியட்ல கூட பேரை மாத்தாத ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு எமர்ஜென்சி காரியெல்லாம் இப்ப இருக்கிற இப்ப தமிழக வெற்றி கழகம் ஒரு ஒருத்தர் உள்ள வராப்புல, அந்த ஆளு பிறந்து ஒன்றரை வயசா இருக்கும்போது என் தலைவன் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதியாரு மிசா காலத்துல சிறைவாசம் அடைஞ்சவர். அப்பேற்பட்ட ஒரு தலைவனை பார்த்து தமிழ்நாட்டுல என்ன திராவிட மாடல் ஆட்சியா அப்படின்னு கேட்கிறாப்புல. ரொம்ப எளிமையா அவன் சொல்லவா, தலைவரை தளபதியார ஒரு நாள் விசா காலத்துல சிறையில கொண்டு போய் போட்டுறாங்க. ரொம்ப இருட்டான ஒரு அறை. அந்த அறையில போடும்போது ஒரே ஒரு உருவம் அவரை தட்டுது. தம்பி நீங்க யாரு அப்படின்னு கேட்குது. தட்டுற ஆள் வேற யாரும் இல்ல, இன்றைய திராவிட கழக தலைவர் திரு வீரமணி. இப்ப தலைவர் சொல்றாரு, ஐயா என்னையும் புடிச்சு வந்து உள்ள போட்டாங்க. ஏன் விசா காலம்னா அது நெருக்கடி காலம். அப்பெல்லாம் வந்து அரசியல் கட்சி எதுவுமே பண்ணக்கூடாது, செய்திகள் எதுவும் போடக்கூடாது அப்படின்னு ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழல் இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழல்ல அதான் இருந்துச்சு. பேரை மாத்தினாதான் நீ கட்சி இயங்கணும்னு மேல இருந்த எமர்ஜென்சி பீரியட்ல இருந்த அதிகாரம் சொல்லுது. அப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பேரை மாத்தினாங்க. ஆனா தலைவர் ரொம்ப அழுத்தமா, நான் இருக்கிற வரைக்கும் இது திராவிட முன்னேற்ற கழகம் தான், நம்ம பேரை கூட மாத்தலனே, இதுதான் இந்த வரலாறு தான் திராவிட முன்னேற்ற கழகம். இது இப்ப இருக்க பயிர்களுக்கு தெரியுமானா தெரியாது. சும்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் வந்து விஜய் ரசிகரு, நான் நாம் தமிழர் தம்பிகளு, நாம் தமிழர் தம்பிகளும் விஜய் ரசிகரும் இன்னைக்கு மைக்கை புடிச்சு மேல போட்டு பேசுறேன்னா இப்பேற்பட்ட சூழலை வகுத்ததே திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இயக்கம் இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டுல நெஞ்ச நிமித்தி எவனும் பேசக்கூட முடியாது. அதுதான் நான் விஜயை குறைச்சு மதிப்பிடல. பேசுங்க, அரசியல் பண்ணுங்க, தப்பே இல்லை. தமிழ்நாடுன்றது எல்லாருக்குமான ஜனநாயக நாடு. ஆனா ஒன்னே ஒண்ணு, கொஞ்சமாச்சும் நெஞ்சில உங்களுக்கு ஈரம் இருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு இந்த அளவுக்கு மேன்மையா இருக்குல்ல, அதற்கான எல்லாத்துலயுமே முன்னிலைமே நம்ம தமிழ்நாடு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தொழில் வளத்துல முன்னிலை, விவசாயத்துல முன்னிலை, கல்வி புரட்சியில முன்னிலை. நூறு பல்கலைக்கழகத்துல தமிழ்நாட்டுல இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகம் இருக்கு. எங்கே எதை தொட்டாலும் தமிழை ஒருத்தன் இருக்கான். நீங்க இங்க இருந்து எந்த ஊருக்கு வேணாலும் போங்க. அதுவும் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நான்லாம் எனக்கு நல்லா தெரியும், எங்க அண்ணன் எல்லாம் ஃபாரின்ல இருக்காங்க. போனோம்னா கொட்டாம்பட்டி இந்த மாதிரி சுத்தி இருக்கிற மேலூர் பக்கம் பார்க்கிற யாராவது ஒருத்தர் அங்க ஃபாரின்ல வேலை பார்ப்பேன். இப்படி தமிழ்நாடு இந்த அளவுக்கு மேன்மையா இருக்குன்னா இதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் காரணம். பாத்தீங்க அப்படின்னா சமீபமா கூட நம்ம இந்து முன்னணி மாநாடு, இந்துக்களுக்காக ஒரு முருகன் மாநாடு ஒன்று போட்டாங்க. அந்த முருகன் மாநாடுல தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவை பத்தி தவறா சித்தரிச்சு வீடியோ போட்டாங்க. உட்கார்ந்து இருந்த அதிமுக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பொத்திக்கிட்டு வந்தாங்க. இதே நம்ம அமைச்சர் மூர்த்தி அங்க உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன என்ன பண்ணிருப்பாரு, வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டு போயிருப்பாரு. உண்மையான திராவிட முன்னேற்ற கழக தொண்டை என் தலைவனை பத்தி எப்படா பேச போச்சுன்னு கேட்கிறாரு பாத்தீங்களா? அதுதான் மிக முக்கியமானது. இன்னொன்னே உங்களுக்கு எளிமையா ஒண்ணே நான் சொல்றேன். நம்ம மாவட்ட கழக செயலாளர் இருக்கார்ல ஐயா மூர்த்தி, அவர் அப்பா ஒன்றும் பெரிய பணக்காரரோ இல்ல பெரிய ஒரு வித்தகரோ இல்ல பெரிய இதுக்கு முன்னாடி இருக்கிற ஒன்றிய செயலாளரோட மயனோ இல்ல, அவர் ஒரு சாதாரண பாமர தொண்டை. எழுதுநத்தத்துல பிறந்து அங்கே இருந்து வளர்ந்து ஒரு சாதாரண பாமர தொண்டனா இருந்து ஒவ்வொரு பொறுப்புல மேல்நிலை வந்து இன்னைக்கு இந்தியாவுல திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டை ஆண்டு. இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஆண்ட ஒரு கட்சி ஒரு பொதுக்குழு கூடணும் அப்படின்னா தமிழ்நாட்டுல எத்தனையோ அமைச்சர் இருக்காங்க, எத்தனையோ கட்சியோட நிர்வாகிகள் இருக்காங்க. ஆனா மூர்த்தி குறைந்தாலும் கீர்த்தி குறையாலும் நம்ம அமைச்சரை தான் கூப்பிட்டு ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ண வச்சாங்க. இது நம்ம நம்மளுக்கு எவ்வளவு பெரிய பெருமை தெரியுங்களா?
ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, கழக நிர்வாகிகளாகவும் கழக உடன்பிறப்புகளாகவும் உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன். இந்த கட்சிக்காக உழைச்ச ஓடா தேஞ்ச எத்தனையோ பேர் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கதான் செய்றாங்க. ஆனா ஒன்றை விளக்கி சொல்கிறேன், எனது அப்பா ஒரு திமுக தொண்டர், கையில உதயசூரியன் பச்சை குத்திருப்பாரு. அந்த மனுஷன் இன்னைக்கு நான் தமிழ்நாடு முழுக்க போய் இந்த மாதிரி மேடை போட்டு பேசும்போது எவ்வளவு சந்தோஷப்படுறாரு தெரியுமா? இதுதான் எங்களுக்கான பெருமை. இதெல்லாம் இன்னைக்கு இருக்க ஆளுகளுக்கு தெரியாது. எளிமையா ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். என் பேர் பிரசாந்த்னு சொன்னேன்ல, நான் ஒரு ஆறாவது ஏழாவது ஒத்தக்கடை அரசு பள்ளியில படிக்கும்போது என் மேல பசங்கள்லாம் விழுந்துட்டாங்க. அப்ப எப்படின்னா விளையாடுவோம்ல ஸ்கூல்ல, விளையாடும் போது என் கூட மேல பசங்க விழுந்து விழுந்து தான் எந்திரிப்பாங்க. அப்படி விழுந்து விழுந்து எந்திரிக்கும் போது நான் மட்டும் எந்திரிக்கல. தட்டுறாங்க, உசுப்புறாங்க, தொளிச்சு தண்ணி தெளிச்சு பார்க்குறேன், எதுவும் பண்ணலை. எங்க அப்பா சார் தகவல் சொல்லிடுறாங்க, உன் பிள்ளை எந்திரிக்க மாட்டேங்குது. போய் செக் பண்ணி பார்த்தா உடம்புல ஏதோ நோய் இருக்குன்றது மட்டும் உங்களுக்கு தெரியுது. அன்னைக்கு பெரிய வாய்ப்பு வசதி இல்லை. என் அம்மா சாதாரணதாக ஒரு இட்லி கடை, இந்த மாதிரி காய்கறி கடை வித்துக்கிட்டு இருந்தவங்க. எங்க அப்பா தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட மக்கள் நல பணியாளர்னு ஒரு வேலை பார்க்குறாரு. அப்படிப்பட்ட சூழல்ல எனக்கு உடம்பு சரியில்லை. போய் ஆஸ்பத்திரியில போய் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த ஆஸ்பத்திரி என்ன சொல்லுதுன்னா, உன் பிள்ளைக்கு இருதய பாதிப்பு இருக்குன்னு சொல்லி. இருதய பாதிப்பு இருக்குன்னு சொன்னோடனே ஒண்ணுமே பண்ண முடியல எங்க அம்மாவும் அப்பாவும். என்னடா நல்ல பிள்ளையா இருக்கேன் அவனுக்கு இப்படி ஆயிப்போச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஒரு ஆறு ஏழு வருஷமா மாத்திரை சாப்பிட்றேன், ஆனாலும் சரியாகல. பன்னெண்டாவது படிக்கும்போது உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிடுறாங்க. என்ன பண்றது ஏது பண்றது ஒன்றும் தெரியல. எங்க அப்பாலாம் பரிதவிக்கிறார். ஆஸ்பத்திரி, நம்ம மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரி இருக்குல்ல, அங்கெல்லாம் கொண்டு போய் என்னை அட்மிட் பண்றாங்க. அட்மிட் பண்ணோடனே ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்ட சொல்றாங்க. முதல்ல கட்டுங்க அப்படின்னு சொல்லி. இந்த பத்தாயிரம் ரூபாய் கட்டுறது கூட எங்களுக்கு வசதி இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழல். அப்படி ஒரு சூழல்ல எங்க அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அவங்க தாலியில போட்டிருக்க குண்டுமணியை கூட வித்து கொண்டு போய் பத்தாயிரம் ரூபாயை கட்டி என்னை ஆஸ்பத்திரியில சேர்த்தாங்க. ரெண்டு நாளைக்குள்ள ஆப்ரேஷன் பண்ணணும், இந்த பிள்ளைக்கு அப்பதான் உயிர் பிழைப்பான்னு ஆஸ்பத்திரி நிர்வாகம் சொல்லுது. என்ன பண்றதுன்னு தெரியல. உண்மையை சொல்றேன், மனசார சொல்றேன், அன்னைக்கு கலைஞர் காப்பீடு திட்டம்னு ஒரு திட்டம் இருந்துச்சு. இன்னைக்கு இந்த பிள்ளை உங்க முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கு. இது எவ்வளவு பெரிய முக்கியமான திட்டம்ன்றது எங்களை மாதிரியான எளிமையான குடும்பத்துல இருந்து வந்தவங்களுக்கும் இந்த பாமர மக்களுக்கும் ரொம்ப விளக்கி தெரியும். ஒருவேளை அந்த திட்டம் இல்லை அப்படின்னா இன்னைக்கு உங்க முன்னாடி இருந்து நான் பேசிட்டு இருக்க முடியாது. எங்க அம்மா ரொம்ப நல்லா சாமி கும்பிடும், அப்படியே கடவுளை வேண்டிக்கிட்டே இருந்துச்சு. எங்க அப்பா கழகத்தை வேண்டிக்கிட்டே இருந்தாரு. அந்த கடவுளும் என்னை கைவிடல, இந்த கழகமும் என்னை கைவிடல. அன்பார்ந்த அம்மாச்சி ஐயா மார்களே, இன்னைக்கு நெஞ்ச நிமித்தி என் வீட்டுல என் ஏரியால எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, உன் பிள்ளை முடியாதவன் முடியாதவன்வாங்க. நான் நல்லா விளையாடுவேன், ஆனா சேர்க்க மாட்டாங்க. நான் நல்லா நீச்சல் அடிப்பேன், ஆனா என்னை தள்ள மாட்டாங்க. இப்படி முடியாதவன் முடியாதவனே சொன்னேன். இந்த சமூகம் என்னை ஒரு மாதிரி குறுகிய வட்டத்துக்குள்ள அடக்குச்சு. ஆனா இன்னைக்கு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கொடுத்த கலைஞர் காப்பீடு திட்டத்தின் மூலியமா உயிர் பெற்றேன். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கொடுத்த முதல் பட்டதாரி சலுகையில நாலு வருஷம் இன்ஜினியரிங் படிச்சேன். இதே முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கொடுத்த நம்ம பாண்டிகர் ரிங் ரோட்ல இருக்கிற ஐடி பார்க் இருக்குல்ல, அதுல நான் வேலைக்கு சேர்ந்தேன். அதே முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் மூலியமா இன்னைக்கு ஒரு பத்திரிகை நிறுவனத்துல கடந்த பத்தாண்டு வேலை பார்த்து உங்க முன்னாடி நிக்கிறேன்னா நான் தான் திராவிட மாடல் ஆட்சிக்கான மிகப்பெரிய காரணம்.
இந்த உருவம் தான் உங்களுக்கான மிகப்பெரிய சாதனை. இன்னமும் ரொம்ப வெளிப்படையா சொல்லி நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா எம்மாச்சியெல்லாம் போய் நாடகம் வேலை பார்க்கணும். இந்த பையனே இவ்வளவு நேரம் பேசிட்டே இருந்தேன்னா நாடகம் முடிஞ்சிருன்ற ஒரு கவலை கூட உங்களுக்கு வரலாம். எங்க ஐயாக்களுக்கு எட்டு மணிக்கு மேல வேலை வந்துடும். ஒன்னே ஒன்றை மட்டும் நான் உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், உங்க பேர பிள்ளையா கேட்டுக்கிறேன். வர்ற தேர்தலில் நம்ம தொகுதியில தும்பப்பட்டியில அமைச்சரே மிரளணும். யாரா அவங்க குத்துன ஓட்டு ஃபுல்லா உதயசூரியனாவே இருந்துச்சுன்னு சொல்லணும். மறந்துடாதீங்க. நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். சத்தமா சொல்லுங்க. நீங்க சொல்ற உதயசூரியன் தான் எனக்கு திருப்தி. நம்ம சின்னம் என்ன? கலைஞரோட சின்னம் என்ன? நம்ம தளபதியாரோட சின்னம் என்ன? நம்ம இளம் தலைவரோட சின்னம் என்ன? இதெல்லாம் ஏன் உங்கள்ட்ட கேட்கிறேன் தெரியுங்களா? இதுதான் எங்களுக்கான திருப்தி. இன்னைக்கு நைட்டு நான் நிம்மதியா தூங்குவேன். தும்பப்பட்டி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தலமா மாறிடுச்சு. எனக்கு இப்பதான் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பிள்ளைய பெற்றுட்டேன். இப்போ கூட பிறந்து ஒரு ஒரு வாரம் தான் ஆச்சு என் பிள்ளை பிறந்து. இன்னும் ஒரு இருபது நாள் முப்பது நாளுக்கு அப்புறம் கண்டிப்பா ஏலகாத்தம்மன் கோயிலுக்கும் இங்க இருக்கிற நாகம்மா கோயிலுக்கு வருவேன். அப்ப அப்படியே வண்டியை விட்டு தும்பப்பட்டி கிராமத்துக்குள்ள எவன் வீட்டுல புகுருவேன்னு தெரியாது. புகுற வீட்டுல யாராச்சும் ஒரு நாட்டுக்கோழி அடிச்சு இந்த பிள்ளைக்கு பசியை கொடுத்தீங்க அப்படின்னா இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு இருக்காது. ஏன்னா அவன் பாட்டுக்கு வர்றேன், நாட்டுக்கோழி கேட்கிறேன் எப்படி அப்படின்னு கேட்டா கேட்கறதுக்கு எனக்கு ஒன்றும் கூச்சம் இல்லை. ஏன்னா நான் உங்களில் ஒருத்தன், உங்க வீட்டு பிள்ளை. இறங்கி போகும்போது ஒரு பையன் வந்தான் பேசினான், இதுதான் திராவிட மாடல் ஆட்சிக்கான சாதனை சொன்னான்றது உங்க மனசுக்குள்ள நிறைஞ்சா போதும். போய் சொல்லுங்க, தெம்பாருங்க, உங்களை பார்த்துக்கிறதுக்கு இந்த ஆட்சி இருக்கு. நம்ம தலைவர் தளபதியா இருக்காரு. எதை பத்தி கவலைப்படாதீங்க. உங்க பேர பிள்ளைங்க எல்லாரையும், குறிப்பா பொம்பளை பிள்ளைகளை படிக்க வைங்க. படிச்சா மட்டும்தான் ஒரு தலைமுறை மாறும். படிச்சேன் இன்னும் மூணு தலைமுறைக்கு என் பிள்ளைகளுக்கு நான் சொத்தை சேர்ப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உழைக்கிற வைராக்கியம் இருக்கு. இதை கொடுத்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் காலம் முழுக்க கடமைப்பட்டிருப்பேன். உங்களுக்கு தான் ஒரு பெரிய நன்றியை சொல்லி நான் உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.